ஆசிரியர் என்பவர் எப்படி இருக்கணும் யோசித்து பாருங்க. நமக்கு மாதா சொல்லி கொடுத்துருக்காங்க. மாதா மாதா நம்ம ஈன்றெடுத்தவள். நமக்கு மாதா யாரை சொல்லுவாள்? பிதாவை சொல்லிக் கொடுப்பாள். இவர் தான் உங்க அப்பான்னு. பிதா தான் நமக்கு குருவை காட்டுவார், இவர் தான் குருன்னு. குரு யாரை காட்டுவாங்க? குரு தான் தெய்வத்தை காட்டுவாங்க. யாரு? இதுதான் உங்க தெய்வம்னா இல்லை, அந்த குரு தான் உனக்குள்ளேயே தெய்வம் இருக்கிறது என்பதை காட்டக்கூடிய தகுதியுடைய ஒரே ஆள் குரு தான். இல்லை, ரொம்ப சாதாரணமாக நீங்கள் ஆசிரியரை பேசிட்டு போயிருக்கீங்க. நான் ஒரே ஒரு செய்தி சொல்லவா? பெத்தவங்களுக்கு ஆசிரியர்களுக்கு என்ன தெரியுமா வித்தியாசம்? நீங்க பெத்த ஒன்னோ ரெண்டோ தான் சார் உங்களுக்கு பிள்ளை. பள்ளிக்கூடத்தில் படிக்கிற ஆயிரமா உங்களுக்கு பிள்ளை சார். சார் பெத்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு கவலை இருக்கும், ஃபியூச்சர்ல நம்ம பெத்த அந்த ஒன்னு ரெண்டு நம்மளை எங்கேயா பார்த்தாவது பேசுமான்னு. ஆசிரியருக்கு என்ன தெரியுமா பெரிய கௌரவம்? போற வார இடத்துல எல்லாம் பத்து பேர் ஓடி வருவான். சார் டீச்சர் நான் உங்ககிட்ட படித்தேன், டீச்சர் நான் உங்ககிட்ட படித்தேன், நான் இன்னைக்கு கலெக்டரா இருக்கேன், நான் இன்னைக்கு மேயரா இருக்கேன்னு ஒவ்வொரு பிள்ளையும் ரிட்டையர்டுக்கு அப்புறம் கூட கட்டி பிடிச்சி கொஞ்சுகிற ஆசிரியர் எத்தனை பேரை நான் பார்த்துருக்கேன் தெரியுமா சார்? எங்க நடுவர் கூட நான் ஒரு ஏழு ஆண்டு காலம் பயணித்துக் கொண்டிருக்கிறேன். எங்க நடுவரோடு நான் இதுவரை பதினோரு வெளிநாடுகளுக்கு சென்று இருக்கிறேன். மஸ்கட்டுக்கு நாங்கள் போயிருந்தோம், நானும் எங்கள் நடுவரெல்லாம். போன உடனே அங்கே இருந்த மக்கள்கிட்ட நாங்கள் கேட்ட வார்த்தை, இங்கே இருக்கிற அரசு நம்ம இந்தியர்களுக்கு எப்படி இருக்குதுன்னு. அங்கே இருந்த ஒருத்தவங்க சொன்னாங்க, இங்கே இருக்கிற மன்னர் நம்ம இந்தியர்களுக்கு வேணுங்கிற எல்லா உதவியும் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு. அந்த அளவுக்கு ஏன் நம்ம இந்தியர்கள் மேலே எவ்வளோ க்ளோஸாக இருக்காருன்னு. நம் நாட்டினுடைய குடியரசுத் தலைவர் சங்கர் தயாள் சர்மா இருந்த பொழுது அவர் மஸ்கட் நாட்டுக்கு சென்றிருக்கிறாரு. போனவுடன் அவரை வரவேற்பதற்காக மஸ்கட் மன்னர் ஏர்போர்ட்ல நின்றிருக்கிறார். சார், மக்களாட்சிக்கு நிறைய மரபு இருக்கலாம், ஆனால் மன்னர் ஆட்சிக்கு கடுமையான மரபுகள் இருக்குது. நம்முடைய குடியரசுத் தலைவர் இறங்கி ஏர்போர்ட்ல இருந்து படிக்கட்டில் இறங்கி நடந்து வந்துகிட்டு இருக்கிறாரு. மன்னர் ரொம்ப தூரத்தில் நின்றுட்டு இருக்கிறாரு. அவரை பார்த்த உடனே மன்னர் வேகமாக திடுதிடுன்னு ஓடி போய் படிக்கட்டில் ஏறி அவருடைய கையை பிடிச்சி மெதுவாக இறக்கி கூட்டிட்டு வந்தார். எல்லாரும் பதறிட்டாங்க அந்த நாட்டில். எல்லாரும் கேட்டாங்க, என்ன அவர் இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவருங்கிறதுக்காக நீங்க போய் கூட்டிட்டு வந்தீங்களா, இல்லை அவர் ரொம்ப வயசானவர்களால தாங்கி பிடிச்சி கூட்டிட்டு வந்தீங்களா, நீங்கள் எப்படி மரபை மீறலாம் என்று மஸ்கட் மன்னரிடம் கேள்வி கேட்டபோது அவர் சொன்னார், இல்லை இல்லை, அவர் இந்தியாவின் குடியரசுத் தலைவரும் இல்லை, அவர் வயதானவரும் என்பதற்காகவும் இல்லை, நான் இந்தியாவிலே பூனேவில் படித்த போது அந்த சங்கர் தயாள் சர்மா தான் என்னுடைய ஆசிரியர் என்று அந்த மன்னர் சொன்னார். சார், மன்னராட்சியினுடைய மரபையை உடைக்க வைக்கும் சார் ஆசிரியரோட பவரு. எல்லாரும் கம்பை கீழே வச்சுட்டாங்க கீழே வச்சுட்டாங்கன்றீங்க. சார், நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், ஆசிரியரின் கையில் இருக்கிற கம்பை விட ஆசிரியர் எடுத்திருக்கும் அன்பு மிகப்பெரிய ஆயுதம். அது மாணவர்களை எந்த நேரத்திலும் எப்படியும் மாற்றும். ஆசிரியர்களுடைய பலம் எது தெரியுமா? மாணவர்கள். மாணவர்களுடைய பலம் எது தெரியுமா? ஆசிரியர். பெற்றோர்களுடைய அன்பு நம்மை ஒரு சிறிய வட்டத்திற்குள்ளே முடக்கிவிடும். ஆசிரியர்களுடைய அன்புதான் நம்மை கொடிகட்டி பறக்க வைக்கும் என்று சொல்லி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.